வணக்கம். நாளை தெற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது என்றும் 27 மற்றும் 28 ஆகிய தேதிகளில் அது புயலாக வலுப்பெறும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வானிலை ஆய்வு மைய இயக்குனர் பாலச்சந்திரன் செய்தியாளர்களின் கூட்டத்தில் தெரிவித்தது.
தெற்கு வங்கக்கடல் பகுதியின் மத்திய பகுதிகளில் நாளை ஏப்ரல் 25ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது ஏப்ரல் 26ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டிப்ரெஷனாக வலுப்பெறக்கூடும். மேலும் இது ஏப்ரல் 27, 28 ஆகிய தேதிகளில் புயலாக வலுப்பெற்று தற்போதைய நிலவரப்படி தமிழக கடற்கரை நோக்கி நகரக்கூடும்.
ஏப்ரல் 25 அன்று தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது வரும் 26-ம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என்றும் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வரும் ஏப்ரல் 27 மற்றும் 28 ஆகிய தேதிகளில் புயலாக வலுப்பெற்று தற்போதைய நிலவரப்படி தமிழக கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என்றார்.
மீனவர்கள் ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் கோடை மழை காரணமாக மழை பெய்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூரில் 5 சென்டிமீட்டர் மழையும், வால்பாறையில் 4 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. அடுத்து வரும் 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய கோடை மழை பெய்யக்கூடும்.
நம் நாடு செய்திகளுக்காக கனிமொழி.
Press the bell icon on the YouTube app and never miss another update.